தனியார் திருமண மண்டபத்தில் விவசாயிகளுக்கு நானோ உரங்களை பற்றிய கருத்தரங்கம் விழா நடைபெற்றது. திருச்சி மாவட்டம் தொட்டியம் தனியார் திருமண மண்டபத்தில் விவசாயிகளுக்கு நானோ தொழில்நுட்ப கருத்தரங்கம் வேளாண்மை உதவி இயக்குநர் சவுந்தரராஜன் தலைமையில் நடைபெற்றது. தோட்டக்கலைத்துறை உதவி இயக்குநர் பூமிகா, இப்கோ உதவி மேலாளர் கோமன்னன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்வில் விவசாயிகளுக்கு நானோ உரங்கள், இயற்கை விவசாயம் குறித்து ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. முன்னதாக இப்கோ நிறுவனத்தில் வாடிக்கையாளராக இருந்து வந்த மகேந்திர மங்கலத்தை சேர்ந்த முருகானந்தம் என்ற விவசாயி இறந்ததற்கு நிறுவனத்தின் சார்பாக விபத்து காப்பீடு ரூபாய் சங்கடகர பீமா யோஜனா மூலம் ரூபாய் ஒரு லட்சம் முப்பதாயிரம் காசோலையை இப்கோ நிறுவன ஊழியர் அவரது குடும்பத்திற்கு வழங்கினார். பின்பு கலந்து கொண்ட விவசாயிகளுக்கு இப்கோ நிறுவனம் சார்பாக மரக்கன்றுகள், நானோ யூரியா திரவ உரம் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாட்டினை இப்கோ பஜார் விற்பனை அலுவலர் சங்கர் மற்றும் ராகுல் ராகவேந்தர் செய்திருந்தனர்.
மக்கள் தொகை வளர்ச்சி இருக்குது, அதுக்கேற்ப
இந்த நானோ தொழில்நுட்பத்தில் இந்த நேனோ யூரியா, அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா யூரியா நீங்கள் ஒரு நாற்பத்தஞ்சு கிலோ மூட்டை வயலில் போடுறீங்கன்னா என்ன வேலை செய்யுமோ, இது ஐநூறு மில்லி நம்ம வந்து இலை வழியாக வந்து தெளிக்கும் போது அதோட பயன்பாடுகள் கிடைக்கும், சரிங்களா? உரங்களோட சப்சிடியை வந்து மானியத்தை வந்து குறைஞ்சாலோ, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒருவேளை உரங்கள் வந்து தட்டுப்பாடான சூழ்நிலைகள் இருந்தாலோ விவசாயிகள் வந்து உரம் போட
தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக முன்னோடி விவசாயிகளை கௌரவிக்கும் பொருட்களை அழைக்கிறேன். அடுத்தபடியாக திரு குணா பிள்ளை அவர்களை.
வந்து என்னதுங்க, நம்ம வந்து கார்பன் ரஹிதம் அது வந்து ஒரு விவசாயிகள் கூட்டமைப்பு மூலம் உற்பத்தி ஆகக்கூடிய பொருளை.
அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். சீனிவாசநல்லூர். திரு அண்ணாதுரை அவர்களை.